வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். யூபியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அங்கே ராமர் கோயிலை கட்டுவதற்கு தீவிரமான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார்கள். இந்த நிலையில் பாபர் மசூதியை இடிப்பதற்கு சதி செய்தார்கள் என்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, கல்யாண சிங் உள்ளிட்டோர் மீது மீண்டும் விசாரணையை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இப்போது அறிவித்திருக்கிறது. இந்த வழக்கில் சிபிஐ வழக்கை தொடராமல் அலட்சியம் காட்டியிருக்கிறது என்று சிபிஐ மீதும் குற்றம் சாட்டி இருக்கிறது. உமாபாரதி மத்திய அமைச்சராக இருக்கிறார். அவர் பாபர் மசூதி இடிப்பில் தன் மீது வழக்கு தொடரப்பட்டதற்காக தாம் மிகவும் பெருமை அடைவதாக பத்திரிகையாளரிடம் கூறியிருக்கிறார். மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட கல்யாண் சிங் ராஜஸ்தான் மாநிலத்தின் ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆளுநராக இருக்கும்போது அவரிடம் எந்த விசாரணையும் மேற்கொள்ள முடியாத நிலையில் ஆளுநர் பதவியிலிருந்து அவர் விலகியாக வேண்டும். அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இருவரும் குடியரசுத் தலைவர் பதவி அல்லது துணைத் தலைவர் பதவிக்கு இப்பொழுது பரிசீலிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இப்போது வந்திருக்கிறது. ஆனால் மோடி ஆட்சி இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பற்றி எந்த கவலையும் கொள்ளாத ஒரு மனநிலையில் இருப்பதாகவே தெரிகிறது. நாட்டில் ஊழல் நடக்கிறது, சதி நடக்கிறது, வன்முறை நடக்கிறது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிற மோடி ஆட்சி இப்போது அவரது அமைச்சரவையில் உள்ள உமாபாரதி மீதும் அவரது கட்சியின் மூத்த தலைவர் அத்வானி உட்பட பல தலைவர்கள் மீதும் கிரிமினல் வழக்குகள் பரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கும் போது என்ன முடிவை எடுக்கப் போகிறார்? இது நாட்டு மக்கள் முகம் எழுந்துள்ள கேள்வி. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.